Hi friends, good morning. இன்றைக்கி நம்ம VJ Garden Boutique Aadi offer launch பண்ணியிருக்கோம். ஆடி பட்டம் தேடி விதை அப்படின்ற மாதிரி ஒரு ஆஃபர் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். இது வந்து 3 காம்போ இருக்குங்க. காம்போ 1 வந்து 499, காம்போ 2 வந்து 799, காம்போ 3 வந்து 1599. இது மூணுத்துலேயுமே என்னென்னா ஒரு 3 வெரைட்டிஸ் ஆஃப் பேக் வந்து நம்ம கொடுக்குறோம். ஒன்று வந்து 9x9 bag, அது கொஞ்சம் சின்ன பேக் தான், ஸ்டார்டிங் சைஸ். அதில் நம்ம ஹெர்பல் பிளான்ட்ஸ் வச்சுக்கலாம். ரோஸு காய்கறிலாம் ஒரு ஒரு பிளான்ட் வைக்கலாம். அடுத்த க்ரோ பேக் வந்து 12x12, அது வந்து வெஜிடபிள் பேக்னு சொல்லுவோம். அடுத்த பேக் வந்து 18x6, இது வந்து கீரை பேகுங்க. இந்த 3 பேக்குமே காம்போ 1ல் ஒன்று வரும், காம்போ 2ல் வந்து ரெண்டு ரெண்டு பேக் வரும், காம்போ 3ல் வந்து 5, 4 and 3 இப்படின்னு வந்து ஸ்ப்ளிட்டப் பண்ணி கொடுக்குறோம். இந்த காம்போவில் என்னென்ன இருக்குன்னா க்ரோ பேக்ஸ், அப்புறம் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி பேக்கெட்ஸில் சீட்ஸு, அப்புறம் நம்மளோட கோகோபிட் 1 kg பார், அப்புறம் நம்மளோட ஆர்கானிக் மென்யூர். இது மூணுமே கலந்து ஒரு ஒரு காம்போலையும் கவுண்டிங்ஸ் மட்டும் மாறும். அது என்னென்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஆடி ஆஃபரை நீங்கள் வந்து கண்டிப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்லேயும் ஆர்கானிக் வெஜிடபிள்ஸ் போட்டு ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் ஈல்டு எடுத்து சாப்பிடுங்க. Thank you, bye.
Thank you, Baba.